ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பகல்காம் பகுதியிலே சுற்றுலாவுக்கு சென்ற அப்பாவி பொதுமக்களை சுட்டுக் கொன்ற பாகிஸ்தானுடைய ஆதரவோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தீவிரவாத அமைப்புகளுடைய அந்த செயலை கண்டிக்கின்ற விதமாக நம்முடைய நாட்டினுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்து என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக இந்திய நாட்டிலே தாக்குதலை நடத்திய அந்த தீவிரவாத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி அந்த தீவிரவாதத்தை அடியோடு அழித்ததோடு மட்டுமல்லாமல் யார் யாரெல்லாம் அதற்கு உறுதுணையாக இருந்து அந்த கொடூரமான செயலை செய்தார்களோ அவர்களை கொன்றழிக்கின்ற அந்த மகத்தான பணியை நம்முடைய இந்திய நாட்டினுடைய வீரர்கள் மிகச் சிறப்பான முறையிலே செய்து முடித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த சிறப்பை போற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வ கணபதி அவருடைய தலைமையிலே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இராணுவ வீரர்கள், விளையாட்டு வீரர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அமைப்பை சேர்ந்த அத்துணை பேரும் இன்றைக்கு நாங்கள் அனைவரும் பாரத பிரதமருடைய தீவிரவாதத்திற்கு எடுக்கின்ற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் பாரத பிரதமர் அவர் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றோம் என்பதை சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த நம்முடைய இராணுவ வீரருடைய முப்படை தளபதிகள் முப்படைகளுக்கும் ஆதரவாக நம்முடைய இந்திய நாடே நிற்கின்றது. அதிலே புதுவை மாநிலமும் சேர்ந்து நாங்கள் எங்களுடைய ஆதரவையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம் என்ற அந்த உணர்வோடு உள்ளுணர்வோடு உணர்ச்சி பெருக்க இந்த பேரணியிலே கலந்து கொண்டார்கள். மிக சிறப்பான முறையிலே புதுவை மாநிலத்திலே இந்த பேரணி பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் செல்வ கணபதி அவர்கள் தலைமையிலே மிக சிறப்பாக நடந்தேறி இருக்கின்றது. அதிலே பங்கெடுத்த அத்துணை இராணுவ வீரர்களுக்கும், மாணவ மாணவிகளுக்கும், விளையாட்டு வீரர்களுக்கும், பொதுமக்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியுடைய பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிற பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனா இப்ப இந்த
அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு தான் வந்து பாரத பிரதமர் வந்து அடிபணிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எம்பி வைத்திலிங்கம்னு வந்து சொல்லியிருக்காங்க.
எப்போதும் பாரத பிரதமர் எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு மிரட்டலுக்கும் அடிபடுவதில்லை. அவரு அடுத்த நாடு அவரோடு நட்போடு இருக்கின்றதை தான் எப்பொழுதும் அவர் விரும்புவார். அவர் எந்த மிரட்டலுக்கும் அடிபடுவது கிடையாது. ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட அவர் நேரடியாக ராணுவ வீரரிடத்திலே சென்று பஞ்சாப் பகுதியிலே கலந்து கொண்டு, இன்றைக்கு எந்தவித தாக்குதலுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், உங்களுடைய அணு ஆயுதத்திற்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம், எந்தவித தாக்குதலையும் நாங்கள் எதிர்கொள்வதற்கு பதிலடி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற சவால் விடுத்திருக்கின்றார். அத்தகைய நெஞ்சுரம் மிக்க தலைவர் எந்த ஒரு தலைவருடைய எந்த ஒரு நாட்டினுடைய அச்சுறுத்தலுக்கும் அடிபணிவது என்பதோ அல்லது பயந்து போதோ என்பதோ நரேந்திர மோடி அவருடைய வாழ்க்கையுடைய வரலாற்றிலே கிடையாது.
ஆனா இந்த எல்லையில போராடுற துணை ராணுவ படையினருக்கு வந்து நம்ம புதுச்சேரியில வந்து எந்த சலுகையும் வழங்கப்படலை அப்படின்ற குற்றச்சாட்டு.
இல்ல, எல்லா சலுகைகளும் வழங்கிட்டு இருக்கிறோம். அதாவது அந்த ராணுவ வீரர்களுக்கு உரிய அனைத்து சலுகைகளும் நம்முடைய துறையின் மூலமாக நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
ஐயா, துணை ராணுவ படையினர் ஐயா, துணை ராணுவ படையினர்.
அதனால துணை ராணுவ படையினருக்கு உரிய சலுகைகள் வழங்குவதற்கு பகல்காம் பகுதியிலே சுற்றுலாவுக்கு சென்ற அப்பாவி பொதுமக்களை சுட்டுக் கொன்ற
நான் கீழே தான் தலைவர் வச்சுக்கிறேன்.
பாகிஸ்தானுடைய ஆதரவோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற